Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் யூனிட் 7ல தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து கண்ணதாசன். கண்ணதாசன் தொடர்பான லெசன்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். கண்ணதாசனுக்கு வந்து நியூ புக்கில் 2 டாப்பிக்கும் ஓல்டு புக்கில் ஒரு கண்டென்ட்டும் இருக்குது. மொத்தம் 3 செய்யுள் பகுதி வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஒன்று வந்து உரைநடையாக இருக்கும், ஒன்று ஓல்டு புக்கில் இருக்கிறது வந்து கண்ணதாசன் பற்றின ஒரு உரைநடை பாடப்பகுதி. நியூ புக்கில் இருக்க ரெண்டுமே அவரை பற்றின ஒரு செய்யுள் பகுதி தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, கண்ணதாசன் சிலபஸ்ல எங்க இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. எல்லோ கலர்ல நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம பார்க்க போறது வந்து கண்ணதாசன் எழுதின மழைப்பொழிவு அப்படிங்கிற ஒரு தலைப்பு தான். மழைப்பொழிவுன்ற பேர்லயே அவர் எழுதினாரா அப்படின்னா, ஆக்சுவலா அந்த புக்கு வந்து கண்ணதாசனோட இயேசு காவியம் அப்படிங்கிற புக்ல இயேசுவோட வாழ்க்கை வரலாற எழுதின ஒரு நூல் தான் இயேசு காவியம். அதை எழுதினது கண்ணதாசன். அதுல ஒரு பகுதி தான் இந்த மழைப்பொழிவு அப்படிங்கிற ஒரு செய்யுள் பகுதி. நுழையும் முன் பாருங்க, உலக மக்கள் ஜாதி, மதம், மொழி முதலியவற்றால் பிரிந்துள்ளனர். இப்பிரிவினைகள் காரணமாக மக்களிடையே முரண்பாடுகளும் மோதல்களும் ஏற்படுகின்றன. எல்லோரிடமும் அன்பு காட்டி அமைதியையே வாழ்வில் நெறியாக கொண்டு வாழ்ந்தால் உலகம் உயர்வடையும். இவ்வுண்மைகளை இயேசு காவியம் வழி அறிவோம். இந்த இயேசு காவியத்தோட அப்ப மைய கருத்தே என்ன அப்படின்னா, எல்லாருக்கிட்டையும் எந்த வேறுபாடும் காமிக்காம அன்பை காமிக்கணும். அதனால வர்ற பிரச்சனைகளை எல்லாம் தவிர்த்து எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும் அப்படிங்கறதான் இந்த இயேசு காவியத்தோட மைய கருத்தேவும். இப்போ நம்ம இந்த இதை படிக்கிறது வந்து ஒரு சரியான சுச்சுவேஷனா எனக்கு தோணுது. ஏன்னா இந்தியாவில் இந்தியா பாகிஸ்தான் இஷ்யூ வந்து ரொம்ப பார்டர்ல வந்து ரொம்ப மோசமான நிலைமையில நம்ம இருக்கோம். எந்த நிலைமையில வேண்டாலும் போர் வெடிக்கலாம்ன்ற சுச்சுவேஷன்ல இப்படி ஒரு லெசன் நம்ம படிக்கிறோம். ஓகே, பாருங்க, எல்லாரும் அன்பா இருந்துட்டாதான் எந்த பிரச்சனையுமே இல்லையே. ஒரு குடும்பத்துக்குள்ள எல்லாரும் பாசமா இருக்குமா அப்படின்னா கேள்விக்குறி. ஒரு தெருவுக்குள்ள எல்லாரும் பாசமா இருக்குமானா அது ஒரு கேள்விக்குறி. ஒரு ஊருக்குள்ள இருக்க எல்லாரும் அதே மாதிரி ஒரு மாநிலம், மாநிலத்துக்கு மாநிலம், நாட்டுக்கு நாடு, இப்படி எல்லா வகையிலையும் அந்த அன்பு குறைபாடுனாலதான் இவ்வளவு பிரச்சனையுமே வருது. சரி, இப்ப கொஸ்டின் இந்த செய்யுள் பகுதி பார்க்கலாம். சாந்தம் உடையோர் பேறு பெற்றோர் என தத்துவமும் சொன்னார். இந்த தாரணி முழுவதும் அவர்களுக்கு உரியது தலைவர்கள் அவர் என்றார். அமைதியா யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க வந்து உலகத்திலே பேறு பெற்றவங்க, அவங்க இந்த உலகம் முழுக்க அவங்களுக்கு கீழே இருக்கும் அப்படின்னு சொன்னாராம்.
பொருளும், அதாவது பாடலோட பொருள் கீழே கொடுத்திருப்பாங்க, அது வரும்போது நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்றேன். மாந்தரின் வாழ்வில் தேவைப்படுவது சாந்தம்தான் என்றார். அது மண்ணையும் ஆளும் விண்ணையும் ஆளும் மகத்துவம் பார் என்றார். சாதிகளாலும் பேதங்களாலும் தள்ளாடும் உலகம், அது தர்மம் ஒன்றை நம்பிய பிறகே அடங்கிவிடும் கலகம். ஓதும் பொருளாதாரம் தனிலும் உன்னத அறம் வேண்டும், புவி உயர்வும் தாழ்வும் இல்லாதான வாழ்வினை பெற வேண்டும். இல்லா தான வாழ்வினை. இரக்கம் உடையோர் பேறு பெற்றோர் என இயேசு பிரான் சொன்னார். அவர் இரக்கம் காட்டி இரக்கத்தை பெறுவர், இதுதான் பரிசு என்றார். வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம், அவர் தூய மனத்தில் வாழ நினைத்தால் எல்லாம் சோலைவனம். எவ்வளவு அழகான லைன்ஸ் இல்லையா? வாய், அதாவது எந்த வாயாலையும் சரி வயிறாலையும் சரி ஆசையில விழுந்துட்டாலே வாழ்க்கையே பாலைவனம் தான் ஆயிரும். அதுக்காக பல தவறுகள் செய்ய ஆரம்பிச்சிருவோம். தமையும் வாட்டி பிறரையும் வாட்டும் சண்டை சச்சரவு, தினம் தன்னாடு என்றும் பிறர் நாடு என்றும் பேசும் பொய்யுறவு. அவர் அதில் மென்ஷன் பண்ணிக்கிறத நல்லா பாருங்க. தமையும் வாட்டி பிறரையும் வாட்டும், மற்றவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு மட்டும் அவங்க சொல்லலை. நீங்க நம்ம நல்லா யோசிச்சு பார்த்தா தெரியும், ஒரு வீட்லயோ வெளியவோ பக்கத்து வீட்டுக்காரங்க நம்ம ஒரு சண்டை அப்படின்னு வருதுன்னா அந்த பிரச்சனை, இப்ப நம்ம குடும்பத்துக்குள்ளேயே ஒரு பிரச்சனை வருது ரெண்டு பேருக்கு இடையில அப்படின்னா, அந்த சண்டையில நம்ம எவ்வளவுதான் வாக்குவாதம் பண்ணி ஜெயிச்சிட்டாலும் நம்மளுக்கும் சேர்த்துதான் மன உளைச்சல். நம்ம அவங்கள திட்டிட்டோம், அவங்கள நல்லா பேசிட்டோம், அவங்கள அடிச்சிட்டோம்னு கூட வச்சுக்கோங்க, அதுல உடனே சாட்டிஸ்ஃபை ஆயிருவோமா? கிடையாது. நம்மளுக்கும் அது கஷ்டம்தான், அடுத்தவங்களுக்கும் கஷ்டம்தான். இமைக்கும் பொழுதில் ஆயிரம் போட்டி, எத்தனை வீண் கனவு, தினம் இவை இல்லாத அமைதிகள் செய்தால் இதயம் மலையளவு. இந்த மாதிரி பிரச்சனை இல்லாம எல்லாரும் சந்தோஷமா அவரவர் வாழ்க்கையை வாழ்ந்தா நம்மளுக்கு 100 வருஷங்கிறது 1000 வருஷம் வாழ்ந்ததுக்கு சமம் இல்லையா? ஏன்னா பாதி நாளா சண்டை போடுறதுக்கு ஏற்கனவே தூங்கியே பாதி நாள் கழிச்சிடுறோம். இப்ப டிவி, கம்ப்யூட்டர், ஃபோன் வரவும் அதுல பாதி வாழ்க்கை போயிருது நம்மளுக்கு. மிச்சம் இருக்கிற கொஞ்ச நேரத்திலையும் சண்டை இதுலயே போயிருச்சுன்னா என்ன லைஃப்ன்ற ஒரு எண்ணம் வந்துரும். சொல்லும் பொருளும் பாருங்க. சாந்தம் அப்படின்னா அமைதி, மகத்துவம் சிறப்பு, பேதங்கள் வேறுபாடு, தாரணி உலகம், தரணி தாரணி எல்லாமே உலகம்தான். தத்துவம் உண்மை, இரக்கம் கருணை. பாடலின் பொருள். தம் சீடர்களுக்கு அறிவுரை கூற எண்ணிய இயேசுநாதர் ஒரு குன்றின் மீது ஏறி நின்று பேசத் தொடங்கினார். என்ன பேசினாரு? அதாவது இயேசுநாதர் அவரோட சீடர்களுக்கு சொன்ன அட்வைஸ் தான் வந்து இங்கே நம்மளுக்கு பாடல் பகுதியா கொடுத்துருக்காங்க. சாந்தம் என்னும் அமைதியான பண்பு கொண்டவர்கள் பேறு பெற்றவர்கள். இந்த உலகம் முழுவதும் அவர்களுக்கே உரியது. அவர்களே தலைவர்கள் ஆவர் என்ற உண்மையை இயேசுநாதர் கூறினார். ஃபர்ஸ்ட் அவர் சொன்ன அட்வைஸே அமைதியா இருங்க எந்த சூழ்நிலையிலையும். ஏன்னா அத இயேசுநாதர் செஞ்சாரு. அவரை சிலுவையில அறையும் போது கூட அவர் அமைதியா இருந்ததுனாலதான் இன்னும் இத்தனை வருஷம் ஆகியும் இவ்வளவு நாளாகியும் நம்ம அவரை பத்தி பேசுறோம், அவரை கடவுளா இன்னும் பூஜிச்சுட்டு இருக்கோம். சரியா? அப்போ அமைதியா இருக்கிறவங்க கண்டிப்பா பேறு பெற்றவர்கள், உலகத்துக்கே அவங்க தலைவர் ஆவாங்க. மனித வாழ்க்கையில் தேவைப்படுவது பொறுமை. அது மண்ணையும் விண்ணையும் ஆட்சி செய்யும் பெருமையுடையது என்றார். எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால கோபமா சாதிச்சிட முடியும் அப்படின்னு மட்டும் நினைக்க கூடாது. அதே இடத்துல அந்த விஷயத்தை நம்ம சாந்தமா டீல் பண்ணோம்னா எப்படிப்பட்டவங்களும் நம்ம அதுக்கு ரியாக்ட் பண்ணும்போது பொறுமையா பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இவ்வுலகம் சாதிகளாலும் கருத்து வேறுபாடுகளாலும் நிலை தடுமாறுகிறது. அறம் என்கிற ஒன்றனை நம்பிய பிறகு சண்டைகள் நீங்கி உலகம் அமைதியாகிவிடும். பொருள் ஈட்டுவதிலும் அறவழியை பின்பற்ற வேண்டும். இவ்வுலகம் ஏற்றத்தாழ்வு இல்லா வாழ்வை பெற வேண்டும். ஏற்கனவே இந்த உலகம் ஜாதியாலையும் நிறைய கருத்து வேறுபாடுகளாலையும் பிரச்சனையில தான் இருக்கு. ஆனா அறம் தான் வந்து முக்கியம்னு என்னைக்கு இந்த உலகம் நம்புதோ அன்னைக்கு இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உலகம் அமைதியாயிரும். அது வரைக்கும் பொறுமையா இருங்கன்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி இப்ப நீங்க உங்களோட வாழ்க்கையை நடத்துறதுக்கு நிறைய பொருள் சம்பாதிக்க வேண்டி இருக்கும். ஆனா அந்த பொருள் ஈற்ற செயல்ல கூட நீங்க அறவழியை பின்பற்றி தான் பொருள் ஈற்றணும். ஏன்னா நான் ஒருத்தனை ஏமாத்தணும்னு நினைச்சா என்ன ஒருத்தன் ஏமாத்தணும்னு நினைப்பான். இப்ப நான் ஒழுங்கா இருந்தேன்னா எல்லாருமே ஒழுங்கா இருப்பாங்க, எனக்கும் நல்லது நடக்கும். இவ்வுலகம் ஏற்றத்தாழ்வு இல்லா வாழ்வை பெற வேண்டும். இரக்கம் உடையோரே பேறு பெற்றவர் ஆவர். அவர்கள் பிற உயிர்களின் மீது இரக்கம் காட்டி இறைவனின் இரக்கத்தை பெறுவர். இரக்கம், நீ வந்து இரக்கமா மத்த உயிர்கள்ல உனக்கு கீழே இருக்கிற உன்னை விட வலிமை குறைந்த உயிர்கள் கிட்ட வந்து நீ இரக்கமுடையவரா நடந்துக்கிட்டா அந்த இறைவன் ஓ மேல இரக்கப்படுவாருன்னு சொல்றாங்க. நம்மளுக்கு ஒரு கஷ்டமோ துன்பமோ வரும்போது அந்த இறைவன் நம்மளுக்கு கூட இருப்பாரு. இதுதான் அவர்களுக்கான பரிசு. மனிதன் ஆசையில் விழுந்து விட்டால் அவனது வாழ்வு பாலைவனம் போல் பயனற்றதாகிவிடும். ஆசையே துன்பத்துக்கு காரணம் அப்படின்னு ஏற்கனவே புத்தர் சொல்லியிருக்காரு. அப்ப எல்லாரோட கான்செப்டும் என்னன்னா ஆசையை ஒழிக்கணும். உண்மைதானே? எல்லா இடத்துலயுமே நம்ம ஒவ்வொரு விஷயத்திலையும் ஆசைப்படுறதுனாலதான், நான் ரொம்ப அழகா இருக்கணும்னு ஆசைப்படுறதுனால தேவையில்லாத விஷயங்களை பண்ணி அதனால பிரச்சனைகள் வருது. நான் வந்து ரொம்ப நல்ல பொசிஷன்ல இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அதுக்கு சில விஷயங்களை பண்றாங்க. நிறைய பணம் சம்பாரிச்சு பெரிய பெரிய இதுல இருக்கணும், அரசியல்ல போய் பெரிய பதவிகள்ல இருக்கணும், இந்த நாடே என்னை திரும்பி பார்க்கணும்னு ஆசைப்பட்டு பல விஷயங்கள் செய்றாங்க. இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் நல்ல விஷயத்துக்கு பின்னாடி ஆசை இருக்கோ இல்லையோ, எல்லா தவறுகளுக்கும் கெட்ட விஷயத்துக்கும் பின்னாடி நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா மையமா ஆசைதான் இருக்கும். ஆசையில செஞ்ச விஷயங்கள் தான். அவன் நல்ல உள்ளத்தோடு வாழ்ந்தால் அவன் வாழ்க்கை மலர்ச்சோலையாக மாறிவிடும். மனிதர்கள் சண்டை சச்சரவுகளால் தாமும் துன்புற்று பிறரையும் துன்புறுத்துகின்றனர். மேலும் அவர்கள் தன்னாடு என்றும் பிறர் நாடு என்றும் பேசி உண்மையில்லா உறவுகளாக வாழ்கின்றனர். நம்மளையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு மத்தவங்களையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கோம். நம்ம வந்து டென்ஷன் ஆக ஆக என்ன ஆகும்னா நம்ம உடம்புக்கும் கெட்டது தானே. அது தெரியாம நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம டென்ஷன் ஆன உடனே மத்தவங்கலாம் பயந்து போயிட்டாங்கன்னு நம்ம நினைச்சுக்கிறோம். அதான் அறியாமை. அதே மாதிரி ஏன் நாடு ஓ நாடு அப்படின்னு பேசி உண்மையில்லாத ஒரு உறவா இப்ப நம்ம இந்தியா பாகிஸ்தான் சொல்லி சண்டை போடுறோம். உண்மையிலேயே அங்க இருக்க யாராவது நம்மளுக்கு டைரக்டா ஏதாவது தப்பு பண்ணாங்களா? இப்போ இன்னைக்கு அட்டாக் பண்ணியிருக்காங்க, அது தவறு. அதுக்கு கண்டிப்பா பதிலடி கொடுக்கணும். அந்த டைம்ல நம்ம பதிலடி கொடுக்கறது தவறானது கிடையாது. ஆனா மத்த நேரத்துல எப்பயுமே அவங்க மேல ஒரு வெறுப்புணர்வு நம்ம வச்சுட்டே இருக்கக்கூடாது. அது மாதிரி நம்ம மேல அவங்க வச்சுட்டு இருக்க கூடாது. அவங்க அப்படி வச்சிருந்ததுனாலதான் இப்போ வந்து அவங்க உள்ள வந்து நம்மளை அட்டாக் பண்ணியிருக்காங்க. அப்ப அது தவறு. அப்ப அவங்களும் ஒருவேளை ஏதாவது பிரச்சனை பண்ணா நம்ம திரும்ப பண்ணலாம், அது வரைக்கும் நம்ம எதுவும் பண்ண வேணாம்னு அவங்க இன்ன வரைக்கும் இருந்திருந்தாங்கன்னா இப்படி ஒரு இஷ்யூவே கிரியேட் ஆயிருக்கும். அதாவது ஏதாவது ஒரு பக்கம் நம்ம வந்து அன்பாவும் அமைதியாவும் இருக்கணும் முயற்சி பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கா ஆப்போசிட்ல இருக்கவங்களும் இருந்துவாங்க. கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் நடக்கும் 1000 போட்டிகளால் பயனற்ற கனவுகள் தாம் தோன்றுகின்றன. இவை இல்லாமல் அமைதியாக வாழ்ந்தால் இதயம் மலையளவு உயர்ந்ததாக மாறும். ஓகே, இப்ப நூல்வெளி இதான் ரொம்ப முக்கியமானது. கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. இவர் கவியரசு என்னும் சிறப்பு பெயராலும் அழைக்கப்படுகிறார். கவியரசு கண்ணதாசன் தான் சொல்லவே, ஏன்னா சினி ஃபீல்டுல இருந்தவர் நிறைய வாட்டி அவரை கூப்பிடும் போதும் ஸ்டேஜ்லையும் மேடைகள்லையும் எல்லா இடத்துலையும் சொல்லும்போது கவியரசு கண்ணதாசன் அப்படிதான் சொல்லுவாங்க. அதனால உங்களுக்கு இது மறக்காது. இது ரொம்ப முக்கியம். அவரோட இயற்பெயர் முத்தையா அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கோங்க. காவியங்கள், கவிதைகள், கட்டுரைகள், சிறுகதைகள், நாடகங்கள், புதினங்கள் போன்ற இலக்கிய வடிவங்களில் பல்வேறு நூல்களை எழுதியுள்ளார். ஏராளமான திரைப்பட பாடல்களையும் எழுதியுள்ளார். இவர் தமிழக அரசவை கவிஞராகவும் இருந்துள்ளார். பாருங்க, இப்ப எல்லாம் இந்த மாதிரி போஸ்டிங் கிடையாது. ஆனா முன்னாடி எல்லாம் இப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட் இருக்குன்னா தமிழ்நாட்டு அரசவை கவிஞர் அப்படின்னு ஒருத்தர், ராஜாக்கள் கீழே கவிஞர்கள் இருந்திருப்பாங்கல்ல, புலவர்கள்லாம் அந்த காலத்துல. அது மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லயும் அந்த அரசவை கவிஞரா வந்து ஒருத்தரை வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி பதவிகள்லாம் அந்த காலத்துல இருந்தவர் தான் கவியரசு கண்ணதாசன். இதே மாதிரி இன்னொருத்தர் இருந்திருப்பாரு, நம்ம படிக்கும்போது சொல்றேன். இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளையும் கூறும் நூல் இயேசு காவியம். அப்போ இயேசு காவியம் எதை பத்தினது? இயேசுவோட வாழ்க்கை வரலாறை பற்றியது. இந்நூலில் உள்ள மழைப்பொழிவு என்னும் பகுதியிலிருந்து சில பாடல்கள் இங்கு தரப்பட்டுள்ளன.
இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், ஆன்சரை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. தேம்பாவணியும் ஒரு கிறிஸ்தவ காப்பியம் தான். அது யாரோட வாழ்க்கை வரலாற மையமா கொண்டு எழுதப்பட்ட நூல்? யாரால எழுதப்பட்ட நூல்? சரியா? தேம்பாவணி யார் எழுதுனது? யார தலைவரா கொண்டு அந்த நூல் எழுதப்பட்டது? அதை நீங்க சொல்லுங்க இந்த இடத்துல கமெண்ட்ல. இது இயேசு காவியம், இயேசுவோட வாழ்க்கையை தான். இதை எழுதுனது வந்து கண்ணதாசன். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட் புக் பேக் கொஸ்டின்ஸ் பார்த்தரலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மனித வாழ்க்கையில் தேவைப்படுவதாக இயேசுநாதர் கூறுவது எது? பொறுமை. கண்ணதாசன் கூறல, இயேசுநாதர் தான் பொறுமை வேணும்னு சொன்னாரு. அந்த கண்ணதாசன் நம்மளுக்கு சொன்னார். சரியா? சாந்த குணம் உடையவர்கள் டேஸ் முழுவதையும் பெறுவர். எது? உலகம் முழுவதையும் பெறுவர். மலையளவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மலை கூட்டல் அளவு. தன்னாடு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தன் கூட்டல் நாடு. இதுதான். இப்போ நீங்க தன்மைன்றதுக்கு போயிடவே கூடாது. தன்மைனா ரொம்ப தன்மையான அந்த மீனிங் வந்துடும். தன்னாடு பிற நாடுன்றதெல்லாம் தன் நம்மளோட அப்படின்ற அர்த்தத்துல வருது. அப்ப தன் கூட்டல் இந்த நாடு வராது, நாடுன்னும் போது இப்படிதான் வரும். அடுத்தது இவை கூட்டல் இல்லாது என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது இவை இல்லாது. ஏற்கனவே நான் சேர்த்து எழுது பிரித்து எழுது உங்களுக்கு தனியாகவே கொடுத்துருக்கேன் டாபிக் வைஸ்ல, அதுலயும் இது வந்திருக்கும். பட் இருந்தாலும் இங்க புக் பேக்ல வரனால ஒரு தடவை சொல்லிடுறேன். இப்போ இதுக்கு அடுத்து பொறுத்துக ஒன்று கொடுத்துருக்காங்க, அதையும் சேர்த்து பார்த்துடலாம். பொறுத்துக. சாந்தம் அப்படின்னா அதுக்கான மீனிங் என்னன்னு கேட்குறாங்க. சாந்தம்னா அமைதி. மகத்துவம், மகத்துவம்னா சிறப்பு. தாரிணினா உலகம். இரக்கம்னா கருணை. இவ்வளவுதான். அதுக்கப்புறம் சிறுவினா குருவினா தான் இருக்கு, அது நம்மளுக்கு தேவையில்லை. இந்த லெசன் முடிஞ்சது. இதுக்கு அடுத்து இன்னொரு வீடியோ உங்களுக்கு நான் இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் டு 1 ஹவர்க்குள்ள பப்ளிஷ் பண்ணுவேன். அதுல வந்து கண்ணதாசனோட மீதம் இருக்கிற 2 பாடலுமே ஒரே இதில் வந்துடும். இன்னைக்குள்ள உங்களுக்கு கண்ணதாசன் டாபிக் ஃபுல்லாவே கம்ப்ளீட் ஆயிரும். ஏன்னா இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு சிலபஸ், இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் 3-4 லெசன் இருக்கிறதுனால வேகமா கம்ப்ளீட் பண்ணணும். கால் ஃபார் வேற வந்துருச்சு. அதனால நீங்க புது டாப்பிக்கை வந்து இனி ரொம்ப அதிகமா இப்போ வந்து படிக்கக்கூடாது. ரிவிஷனுக்கு நிறைய டைம் ஒதுக்க வேண்டியிருக்கும். அதனால எவ்வளவு வேகமா முடியுமோ நான் இந்த போர்ஷனை நான் உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்றேன். ஓகே, திரும்ப அடுத்த வீடியோல உங்களை மீட் பண்றேன். Thank you, bye.